அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷன் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 146 சமையல் உதவியாளர் பணிகள் வந்து வேகன்சி வந்து விட்டுருந்தாங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 5ஆம் தேதி வந்து விட்டுருந்தாங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது 17/12/2025 அன்றைக்கி வந்து லாஸ்ட் டேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க நாளைக்குள்ளே அப்ளை வந்து பண்ணிவிடுங்க. ஸோ அதுக்கு மேலே வந்து அப்ளை பண்ணுறவங்க நாங்கள் எடுத்துக்க மாட்டோம் அப்படின்றத இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா 17/12/2025 நாளைக்கு வந்து லாஸ்ட் டேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணுறவங்க சீக்கிரமாக வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்துட்டு இந்த கிருஷ்ணகிரி வெப்சைட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பாருங்கள், இங்கே வியூ அப்படின்னு இருக்கும். இந்த லிங்க்கை நான் வந்து வீடியோக்கு கீழே கொடுக்குறேன். நீங்கள் கிளிக் பண்ணி இந்த இடத்துல வந்து வியூ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி PDF வரும். இதில் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். இந்த ஃபார்மை நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போஸ்ட் மூலியமாகவோ இல்லைன்னா டைரெக்டாக அந்த ஆஃபீஸில் நீங்கள் வந்து போய் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நாளைக்குள்ளே வந்துட்டு சப்மிட் பண்ணிவிடுங்க. இந்த சமையல் உதவியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் வந்து சேலரி வந்து கொடுப்பாங்க மாதம் மாதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3000லேருந்து 9000 ரூபாய் வரைக்கும் வந்து சேலரி வந்து கொடுக்குறோம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏஜ் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் வந்து பார்த்தீங்கன்னா 18லேருந்து 40 வயசுக்குள்ளேயும், இது வந்து பார்த்தீங்கன்னா விதவை, கணவரால் கைவிடப்பட்டவர் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20லேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. மற்ற பொது மற்றும் தாழ்த்தப்பட்டோர் இவங்களுக்கு வந்து 21 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் கிளாஸ் வந்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருந்தாலும் சரி, நீங்கள் வந்து தேர்ச்சி இல்லை அப்படின்றதாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாஸோ ஃபெயிலோ நீங்கள் வந்து 10th வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுற ஊர், அதாவது நீங்கள் எந்த ஸ்கூலுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ உங்கள் ஊருக்கும் அந்த ஸ்கூலுக்கும் 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் மொத்தம் தான் இருக்கும். அதுக்கு மேலே டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளும் வந்து அப்ளை பண்ணலாம். எந்த மாதிரியான மாற்றுத்திறனாளிகள் இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து 7 வகை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 7 வகையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளி சான்றிதழும், SSLC certificate, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது SSLC mark sheet கேட்டிருக்காங்க, குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு, இருப்பிட சான்றிதழ், ஆதார் அட்டை, ஜாதி சான்றிதழ், இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிசர்வேஷன் கேட்குறீங்க, அதாவது விதவை, கணவரால் கைவிடப்பட்டவங்க இவங்க அப்படின்னா அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து வைக்கணும். இதுவே மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே கீழே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. பிரிண்ட் எடுத்துகிட்டு ஃபில் பண்ணிவிட்டு நாளைக்குள்ளே வந்து சப்மிட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ வந்து இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதை மற்றவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.